இளம் வீரர் ரிஷப் பண்ட் தனது ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் தான் ஆடி வருகிறார். ஆனால் அதற்குள்ளாக தோனி செய்த சம்பவம் ஒன்றை சமன் செய்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் அறிமுகமாகி சிக்ஸருடன் தனது சர்வதேச ரன் கணக்கை தொடங்கிய ரிஷப் பண்ட் இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியில் சதம் விளாசியுள்ளார். இதையடுத்து வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில் வாய்ப்பு பெற்றார். முதல் போட்டியில் இந்திய அணி ஒரு இன்னிங்ஸ் மட்டுமே ஆடியது. ராஜ்கோட்டில் நடந்த அந்த போட்டியில் இந்திய அணி இன்னிங்ஸ் மற்றும் இருநூத்தி எழுபத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அந்த போட்டியில் அபாரமாக ஆடிய ரிஷப் பண்ட் தொண்ணூத்தி இரண்டு ரன்களில் அவுட் ஆகி சதமடிக்கும் வாய்ப்பை இழந்தார். இந்த நிலையில் ஹைதராபாத்தில் நடந்து வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் சிறப்பாக ஆடிய ரிஷப் பண்ட் சதத்தை எதிர்நோக்கி இருந்தார். ஆனால் குழப்பமான ஒரு ஷாட்டை ஆடி அதே தொண்ணூத்தி இரண்டு ரன்னில் விக்கெட்டை பறிகொடுத்து இந்த முறையும் சதத்தை தவறவிட்டார். ஆனால் இரண்டு சதங்களையும் தவறவிட்டிருந்தாலும் இரண்டு புதிய மைல்கற்களை ரிஷப் பண்ட் எட்டியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான கடைசி டெஸ்டின் இரண்டாவது இன்னிங்ஸ் மற்றும் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான முதல் டெஸ்ட் மற்றும் இரண்டாவது டெஸ்டின் முதல் இன்னிங்ஸில் ஆகிய மூன்று அடுத்தடுத்த இன்னிங்ஸில் அரை சதம் கடந்த ரிஷப் பண்ட் அடுத்தடுத்த மூன்று இன்னிங்ஸ்களில் அரை சதம் கடந்த விக்கெட் கீப்பர் என்ற பெருமையை தோனியுடன் பகிர்ந்துள்ளார். தோனி இரண்டு முறை மூன்று அடுத்தடுத்த இன்னிங்ஸ்களில் அரை சதம் கடந்துள்ளார். இந்த சம்பவத்தை செய்யும் தோனிக்கு அடுத்த இந்திய விக்கெட் கீப்பர் ரிஷப் பண்ட்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.